NAMATHU ZHAGARAM நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளிலேயே மிகவும் ராஜதந்திரமாக காய் நகர்த்தி ஒவ்வொரு காலகட்டத்திலும் தான் அரசியல்வாதியாக இருக்கிறோம் என்பது முன்னிலைப்படுத்தக்கூடிய இடத்துல இருக்காரு ttv dhinakaran. உண்மையாகவே அவர் வந்து ttv dhinakaran Tihar ஜெயிலில் இருக்கும்போது நான் தான் தினகரன் பேரவை என்று தொடங்கினேன். தமிழ்நாடு முழுவதுமாக நடத்தின ஒரு ஐம்பதாயிரம் பேரை கட்டமைப்பு பண்ணி வச்சிருந்தோம். அதாவது அதற்கு முன்னாடி துரோகங்கள்னா என்னன்னு எனக்கு தெரியாது. துரோகம் நடக்கும், ஆனால் கூட இருக்கிறவங்க, மற்ற பக்கத்து மாவட்டத்தில் இருக்கிறவங்க, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிறவங்க, மதுரை மாவட்டங்களில் இருக்கிறவங்க, இந்த அமமுக என்ற amma makkal munnetra kalagam என்ற ஒரு கட்சி வலுவாக எந்திரிச்சு இன்னைக்கு ஒரு கட்சியாக இருக்குன்னா அதுக்கு இந்த திருச்சி ரெங்கராஜும் ஒரு காரணம். மாற்றுக்கிறதுல நான் மட்டும்தான் காரணம் இல்லை, எல்லாருமே காரணம். அதாவது இந்த ttv dhinakaran அவர்கள் திகார் ஜெயிலில் இருக்கும்போது நான் தான் தினகரன் பேரவைன்னு ஆரம்பித்தேன். ஆண்டிப்பட்டி வேலப்பர் கோயிலில் தான் தொடங்கணும், போணுச்சு, சிறப்பாக பயணம் நடந்துச்சு, மாற்றுக்கிறது இல்லை. நான் டிடிவி தினகரனுக்காக களத்தில் இறங்கவே இல்லை. அம்மையார் சசிகலா அவர்களுடைய விசுவாசி என்ற ஒரு முக்கிய காரணம், அவருடைய வகையறா தானே, நம்மளும் மணவாடு தானே, ஒரு பச்சை தமிழராக இருக்கிறார்கள், சிறை சென்று இருக்கிறார்கள். அம்மையார் சசிகலா நாலு வருஷம் ஜெயிலு, இவங்க வந்து இடையில வந்துடுவார், நம்ம அரசியல் பண்ணணும், இவருக்கு மையப்படுத்தி நம்ம போகணும், நம்ம எதுக்கும் பயப்பட மாட்டோம், ஊடகவியலாளர்களாக இருக்கிறோம், ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ எதுக்கும் நம்ம பயப்பட மாட்டோம், நம்ம தான் அதை பண்ணணுங்கிறது நமக்கு தெரியும். அதன் அடிப்படையில் ஆண்டிப்பட்டி பெரிய குளம் பகுதியில் கூப்பிட்டாங்க, நீங்கள் தான் இந்த வேலையை பண்ணணுன்னாங்க, நம்ம பண்ணணும், செஞ்சோம். ஆனால் ஒரு அடைய அடையாளம் நமக்கு கொடுக்கல ttv dhinakaran. அதுக்கான காரணம் என்னன்னா, நான் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தமராக்கி சின்னத்தம்பி தொடங்கிய சின்னம்மா பேரவையில் நான் வந்து மாநில செயலாளராக இருந்தேன். அவருக்கு ஒரு பதினஞ்சு மாவட்டத்துக்கு நான் வந்து பொறுப்பாளர் கொடுத்தேன். குறைஞ்சபட்சம் ஒரு பன்னெண்டு மாவட்டத்துக்கு நான் பொறுப்பாளர் கொடுத்தேன். திருச்சியிலேருந்து வடக்கு அந்த பக்கம் சென்னை வரலையும் ஓரளவு பொறுப்பாளர் கொடுத்தேன். திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை பகுதியிலலாம் நம்ம வந்து பொறுப்பாளர் கொடுத்தோம். மாட்டு வண்டி பந்தயம்லாம் நடத்தினார், பல லட்ச ரூபா செலவு பண்ணார். நம்மளும் உதவிகள் பண்ணணும், நம்மளும் ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்ம கொடுத்தோம், ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் நம்மளும் மாட்டு வண்டி பந்தயங்கள் இது போன்று நடக்கக்கூடிய சம்பவங்கள். அம்மையார் சசிகலா அவர்களுடைய பிறந்த நாள் வருகிற பொழுது நம்ம வந்து உத்தமர் கோயிலில் Trichy T V S number one tollgate பகுதியில் இருக்கக்கூடிய உத்தமர் கோயிலில் அன்னதானம் போட்டோம். பல்வேறு வேலைகளை நம்மளும் பல லட்சம் ரூபா செஞ்சு தியாகம் பண்ணியிருக்கோம். இழந்திருக்கோன்றதை தாண்டி பணம் காசுங்கிறது வரும், நம்ம எதிர்பார்த்து நம்ம செய்யலை. அம்மையார் சசிகலா அவர்கள் மீது கொண்ட பற்று, எம் என் நடராஜன் ஐயா அவர்கள் மிகப்பெரிய ஒரு தமிழ் தேசியவாதி, அது ஒரு முக்கிய காரணம். நம்ம வந்து தமிழ் தேசியவாதி, தமிழீழத்தில் இந்த அளவுக்கு தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், நம்ம ஒரு தமிழ் தேசியவாதிங்கிறத தாண்டி எம் என் நடராஜன் ஐயா அவர்கள் மிகப்பெரிய தமிழ் தேசியவாதி. அவர் பின்னாடி அவருடைய மனைவி அவர்களுக்காக, அம்மையார் சசிகலா அவர்களுக்காக நம்ம களத்தில் இறங்குறதுனால தவறு இல்லை என்ற ஒரு காரணத்தினால நம்ம இறங்கணும். நம்மளும் மணவாடுங்கிறதுனால மணவாடுங்கிறதுனால இறங்கணும், மாற்று கருத்து இல்லை.
ஆனால் அப்பேற்பட்ட அம்மையார் சசிகலா அவர்களுடைய விசுவாசியாக இருந்த எனக்கு ttv dhinakaran முக்கியத்துவம் கொடுக்கவில்லைன்னா அது அம்மையார் சசிகலா அவர்களுடைய விசுவாசிகள்லாம் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள ஒவ்வொருத்தரையாக கட் பண்ணி விட்டுட்டார். இப்போ திருவரங்கத்துக்கு வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு அம்மையார் சசிகலா அவர்கள் வந்திருக்காங்க. அமமுக கட்சியிலேருந்து ஒரு சில பேர் முசிறியிலேருந்து போய் பார்த்துருக்காங்க, உடனே கட்சியிலேருந்து நீக்கிட்டார். அப்போ வன்மம், தான் ஒருத்தர் தான், தான் மட்டும்தான், அதிகாரம், அதிகார பலம், நான் மட்டும்தான் இருக்கணும். எம்ஜிஆர் மாதிரியே இருக்கீங்க, ஜெயலலிதா மாதிரியே இருக்கீங்க. யாரு? மாணிக்கராஜா, மனோகரன், ரெங்கசாமி, சேலஞ்சர் துரை, எஸ்கே செல்வம், தங்கவேலு, இன்னும் பல பேர் இருக்காங்க. அவரை வந்து உசுப்பேத்தி உசுப்பேத்தி அவர் வந்து ஒரு ஒயிட் காலர் தான், மக்கள் பணியை அவர் வந்து அவர் வந்து கீழ்நிலை மக்களுக்கான வாக்காளர்கள் அவருக்கு இருக்காங்களான்னா கிடையாது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு போயிட்டு அவரையும் ஒரு கீழ்நிலை மக்களுக்கான அடிப்படை மக்களும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவராக உருவாக்கி இருக்க வேண்டும். அதனையெல்லாம் செய்யாமல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அந்த பதினெட்டாம் படி பதினெட்டு எம்எல்ஏக்களை நான் பதினெட்டாம் படின்னு சொன்னார்களே, அந்த பதினெட்டு பேர்த்த மட்டும் இந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் நிப்பாட்டிட்டு நாடாளுமன்ற தேர்தலில் களத்தில் இறங்காமல் இருந்திருந்தார்னா நிச்சயமாக ஒரு ஏழு ஒரு ஆறு ஏழு தொகுதியில் வெற்றி பெற்று இருக்கலாம். ttv dhinakaran ஐ edappadi palanisamy அழைத்து, ஓ பன்னீர்செல்வம் துணை முதலமைச்சராக இருந்தாலும் உங்களையும் ஒரு துணை முதலமைச்சராக கொண்டு வர்றோம், நீங்கள் ஆட்சிக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுங்கன்னு சொல்லியிருப்பார். துணை பொதுச் செயலாளர் வந்திருப்பாங்க. அம்மையார் சசிகலா ஜெயிலிருந்து வந்த பிறகு அவங்களும் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக ஆயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் அதனையெல்லாம் கெடுத்து குட்டிச்சோறாக்கி சிரிப்பா சிரித்து சீலப்பேனு குத்துறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வேலைகளை செய்ய வச்சதுக்கு காரணம் என்னன்னா திருச்சி மனோகரன், மாணிக்கராஜா, ரெங்கசாமி, சேலஞ்சர் துரை, எஸ் கே செல்வம், தங்கவேலு, இன்னும் பலர் இருக்காங்க. அவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க, எம்பி தேர்தலில் நம்ம நின்னோம்னா எப்படி இருந்தாலும் ஒரு பதினஞ்சு தொகுதியில் வெற்றி பெறலாம், அதாவது கூடுகிற கூட்டம் எல்லாம் ஓட்டு போடும் என்று நம்பிவிட்டார்கள். அதுதான் தவறு. அதாவது கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொல்லுவாங்க, கூடுகிற கூட்டம் இத்தனை லட்சம் பேர் ஏன் முன்னாடி நிற்கிறீங்க, எல்லாருமே ஓட்டு போடுவீங்களா நான் எதிர்பார்க்கல. சுப்பிரமணிக்காண்டி ராமசாமி வந்திருக்கலாம், ராமசாமிக்காண்டி முருகேசன் வந்திருக்கலாம், முருகேசன் லட்சுமி வந்திருக்கலாம், லட்சுமிக்காண்டி கோவிந்தம்மா வந்திருக்கலாம், கோவிந்தம்மாள்காண்டி மணிமாறன் வந்திருக்கலாம், மணிமாறக்காண்டி ரா ராமசாமி வந்திருக்கலாம். இப்படி செயினா ஒரு உணவு சங்கிலி மாதிரி இருக்கு இல்லையா, அதுபோல் வந்து ஒரு மாநாடு சங்கிலி. ஒரு மாநாடு நடந்துச்சுன்னா எனக்காண்டி வாப்பா, நான் அந்த பகுதியில் பொறுப்பாளராக இருக்கேன் அப்படி வருவாங்க இல்லையா, அப்படித்தான் வந்துவாங்களே தவிர ஒட்டுமொத்தமாக கலைஞர் கருணாநிதிக்காக வேண்டி கூடுகிற கூட்டம் இல்லை. மக்கள் என்பது செம்மறியாட்டு கூட்டம் என்று கலைஞர் கருணாநிதி அவர்கள் அன்றே சொல்லிவிட்டார். அவர் உயிரோடு இருக்கிற காலகட்டத்தில் மாற்றான் தோட்டத்து மல்லிகை மணக்கும் என்று அண்ணாதுரை சொல்லியிருக்கிறார். அது மாற்றான் தோட்டத்து மல்லிகை மணக்கும் என்று சொன்னார் என்று சொன்னால் அது கவிஞர் கண்ணதாசனுக்கு தெரியும். கவிஞர் கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. அது எந்த அடிப்படையில் சொன்னாருங்கிறது என் போன்றவர்களுக்கு தெரியும். மாற்றான் தோட்டத்து மல்லிகை என்று சொன்னால் அது அது வந்து பெண்களையும் குறித்து சொல்லுவதாக ஒரு சொல்லாடல் இருக்கிறது. அதை நம்ம அந்தரங்க விஷயத்துக்குள்ள நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. அது அரசியலை பற்றித்தான் சொல்லுகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். சரி, அதுக்குள்ள நம்ம ரொம்ப போகலை. இருந்தாலும் அரசியல் என்பது மிக நாகரிகமாக நடத்தி இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்று ttv dhinakaran களத்தில் இறங்கியிருப்பார் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் அவர் பின்னாடி போகணும். ttv dhinakaran இடத்துல தமிழ் தேசியம் இருக்கா, இந்திய தேசியம் இருக்கா, இந்துத்துவா இருக்கா, நாத்திகம் இருக்கா, பகுத்தறிவு இருக்கா? ஒன்றுமே கிடையாது. சரி, தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில பெண்கள் தாலி அறுக்கப்படுகிறது, சாராய ஆலைகளை மூடப்பட வேண்டும் என்று அக்கா கனிமொழி அவர்கள் சொன்னார்கள். அந்த அளவுக்கு கூட, பெயரளவுக்கு கூட ttv dhinakaran தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாராய ஆலைகளை முற்றிலுமாக ஒழித்து விட வேண்டும் என்று எந்த இடத்திலும் அவர் சொல்லவில்லை. அப்ப அவருக்கான அரசியல் என்ன இருக்கிறது, என்ன பொதுநலம் இருக்கிறது? தமிழ் தேசிய பற்றியோ தமிழ் கலாச்சாரம் பற்றியோ எந்த வகையிலேயாவது இப்படி பேச முடியுமா? அடிப்படை ஆதாரமான தமிழ் கலாச்சாரம், தமிழ் கல்வி முறைகள் ஏதாவது தெரியுமா? ஏதாவது பேச தெரியுமா? அதற்கான புத்தகங்களை படித்திருக்கிறாரா? படிக்க வேண்டும். சிறந்த அரசியல்வாதியாக அவரும் உருவாக்கி இருக்க வேண்டும், உருவாகி இருக்க வேண்டும். அப்படியான நிலைப்பாடுகள் அவர் இல்லை. நம்ம வந்து ttv dhinakaran அவர்களுக்கு பேரவை தொடங்கி தமிழ்நாடு முழுவதுமாக நடத்தப்படுகிற பொழுது நான் வந்து ஒரு ஒரு பட்டியல் போட்டு கொடுப்பேன். வரவேற்புரை, முன்னிலை, சிறப்புரை, சிற்றுரை, நன்றி உரை, இதெல்லாம் இத்தனை நிமிஷம் தான் பேசணும், அரசியல்னா இப்படித்தான் நடக்கணுங்கிறத ஒரு பட்டியல் போட்டு பேச்சு பயிற்சியே நடத்தினேன். அதை வந்து நம்ம அதாவது இரண்டாண்டு காலம் அவருக்காக உழைச்சோம். அந்த ரெண்டாண்டு காலம் என் குடும்பத்தோடு இருந்திருப்பேன். தமிழ்நாடு முழுவதுமாக நான் போகாத ஊரே கிடையாது. சமீபத்தில் என்னுடைய செய்தியை பார்த்துட்டு நீங்கள் தானே தினகரன் பேரவை தொடங்கியிருந்தீங்க, நான் அதில் வந்து ஒரு அணி பொறுப்பாளராக இருந்தேன், நான் வந்து தூத்துக்குடியிலேருந்து பேசுகிறேன், ராமநாதபுரத்துலேருந்து பேசுகிறேன்னு சொல்லி ஏன்னா ஒரு நண்பர் நமக்கு பேசுகிறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ttv dhinakaran அவர்கள் மக்கள் செல்வர் என்று நினைத்தோம், ஆனால் அவர் மக்கள் செல்வர் இல்லை. ரெண்டாவது, எனக்கு கிட்டத்தட்ட தொழில் ரீதியாக இருபது லட்சம் ரூபா நஷ்டம் ஆகி போச்சு. என்னால் போய் நான் ஒரு செங்கல் சூழலை வச்சிருந்தாலோ, ஒரு தொழில் ரீதியாக ஒரு மண் அடிக்க போனாலோ, எது பண்ணாலோ என்னை திராவிட முன்னேற்ற கழகமோ அதிமுகவோ என் தொழிலை பாதித்து விட்டது. ttv dhinakaran என் வாழ்க்கை வாழ்வாதாரமே போச்சு என்று அந்த நபர் எனக்கு கைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுகிறார். அதுபோல தேனி கர்ணன் உழைக்காத உழைப்பு இல்லை. எந்த அளவுக்கு உழைச்சாரு, அவரை சரியாக மதித்து அவரெல்லாம் கட்சிக்குள்ளே வச்சிருந்துருக்கணும். மேலூர் சாமியெல்லாம் அவர் வந்து சூழ்நிலை காரணமாக உடல் உபாதைகள் காரணமாக நோய்வாய்ப்பட்ட நிலைமையில அவர் இறந்து போயிட்டார். ஏன்னா வெற்றிவேல் அவர்களுடைய இறப்புக்கு ttv dhinakaran போகலை, கேட்டால் வந்து கொரோனான்ட்டார். பல்வேறு சம்பவங்கள் இருக்கிறது. ஸ்ரீவைகுண்டம், கருங்குளம் அந்த அந்த பகுதியிலெல்லாம் உழைத்தவர்கள் ஏகப்பட்ட பேர். அந்த நபர்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காமல் ttv dhinakaran பல்வேறு வகையில் செஞ்சுட்டார். அதாவது ttv தினகரனுக்கு எப்படி தெரியுமா, எவன் வந்து கருப்பு பணத்தை பதுக்கி வைக்க தெரிஞ்சுவன் அவனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார். அவன்கிட்ட சொல்லி கீழே உள்ள ஒன்றிய செயலாளருக்கு எலெக்ஷன் டயத்தில் என்ன இந்த பாருப்பா எலெக்ஷன் டயத்தில் ஒன்றிய செயலாளருக்குலாம் ஒரு அமௌண்ட் கொடுத்து, பேரூர் கழக செயலாளருக்குலாம் ஒரு அமௌண்ட் கொடுத்துரு, நகர செயலாளருக்கும் ஒரு அமௌண்ட் கொடுத்துரு. அப்படி வாழ்வாதாரத்தை நோக்கி போய் கொண்டு இருக்கிறவர்களுக்கெல்லாம் வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது செஞ்சிருக்கணும். எந்த வகையிலும் ttv dhinakaran அவர்கள் அவர் மக்கள் செல்வர் என்று சொல்லுகிறார்கள். மக்கள் செல்வர் என்று சொல்லுகிற அளவுக்கு அவர் இன்னும் மக்கள் செல்வராக வரவில்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு என்பதை விட இன்றளவும் ttv dhinakaran கட்சியிலே அமமுக கட்சியிலே இருக்கிறவர்கள் என்னிடத்துல கேட்பார்கள், அண்ணா என்ன ஆகும், இந்த எம்பி எலெக்ஷன்லையாவது ஏதாவது பத்து பைசா பணம் பார்க்க முடியுமா? நான்லாம் ttv dhinakaran வந்து இப்போ திருச்சிக்கு வந்தாலோ மண்ணச்சநல்லூருக்கு வந்தாலோ துறையூருக்கு வந்தாலும் இத்தனை ஆயிரம் செலவு பண்ணியிருக்கேன், இத்தனை லட்சம் செலவு பண்ணியிருக்கேன், இதெல்லாம் என்ன ஆக போகுதுன்னு கேட்பாங்க. நான் தான் சொல்லுவேன், யாரை நம்பி நீங்கள் பணம் எவ்வளோ செலவு பண்ணீங்க? இப்போ ttv dhinakaran வந்து துறையூருக்கு வர்றாருன்னா அங்கே வந்து நான் இருபதாயிரத்துக்கு நான் வந்து டிஜிட்டல் போர்டு வச்சேன் பாரு, பத்தாயிரத்துக்கு வால் போஸ்ட் ஓட்டினேன் பாரு, ஏன் ஏன் அந்த வேலையெல்லாம் செய்கிறீங்கன்னு நான் தான் சத்தம் போடுவேன். அதாவது அரசியல்வாதிகளை நம்பி பணத்தை இறக்குறீங்கன்னா ஒன்று அதிமுக இருக்கணும், ஒன்று திமுக இருக்கணும், இல்லைன்னா பாஜக இருக்கணும், ஏதாவது ஒரு கையில் பத்து ரூபா சம்பாரிச்சிடலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு தொழிலதிபராக இருக்கணும், செலவு பண்ணணும். அன்றாட மாதம் மாதம் கூலிக்கு வேலை பார்த்து மாத சம்பளத்துக்கு வேலை பார்த்து அரசியல் கட்சிகளுக்கு செலவு செய்யறதுங்கிறது அது வேஸ்ட். அப்படி போன்ற வேலைகளை செய்யாதீர்கள். ttv dhinakaran அவர்களுக்கு நம்ம இப்பொழுதும் சொல்றோம், நீங்கள் சிறந்த அரசியல்வாதியாக இருக்க வேண்டும், வர வேண்டும் என்ற அக்கறையில் சொல்றோம். தமிழ் தேசிய கண்ணோட்டத்தோடு இருங்க, இல்லைன்னா இந்துத்துவா கண்ணோட்டத்தோடு இருங்க, இல்லைன்னா இந்திய தேசியத்தை கண்ணோட்டத்தோடு இருங்க, இல்லை திராவிட கண்ணோட்டத்தோடு இருங்க, இல்லைன்னா வந்து கடவுள் வழிபாட்டு முறையில் தமிழ் கலாச்சாரத்தில் இருங்க, இல்லைன்னா வந்து தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய சாராய ஆலைகளை மூட வேண்டும், தென்னம்பால் பணம்பால் இறக்க வேண்டும் என்ற ஒரு பேச்சாவது பேசுங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி சீமானவர்களுக்கு ஒரு எட்டு சதவீத ஓட்டு இருக்குன்னா edappadi palanisamy எதிர்ப்பு ஓட்டுகளை ttv dhinakaran பெற்றுவிட வேண்டும் என்ற நோக்கத்திற்காக கடுமையாக பேசுகிறார். எப்போதும் இல்லாத வகையில் ttv dhinakaran கடுமையான வார்த்தையில கொண்டு எடப்பாடி பழனிசாமியை துரோகி துரோகிங்கிறார். நீங்க துரோகி இல்லையா? அம்மையார் சசிகலா அவர்களுக்கு நீங்க துரோகம் இல்லையா? அடுக்கி கொண்டே போகலாம். இருந்தாலும் கூட துரோகம் என்பது அரசியலில் நிரந்தரமானதுதான். எந்த சூழ்நிலையிலும் அரசியலில் துரோகம் இருந்துகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்கிறவன் அப்படியே நல்லவன் மாதிரியே இருப்பான், துரோகம் பண்ணுவான். அது நான் தினகரன் பேரவையில் இருக்கும்போதே பார்த்துட்டேன். ஒரு மூணு மாவட்டத்தில் இருக்கிறவங்க எனக்கு துரோகம் பண்ணாங்க. இன்றைக்கி எல்லாவங்கெல்லாம் நல்லா தான் இருக்கு. நம்ம யாரையும் குறைச்சி மதிப்பிடல, யாரையும் இழி சொல்ல நம்ம பேசலை. நேருக்கு நேராக மோதக்கூடிய தெம்பும் திராணியும் எவருக்கும் இல்லாமல் போய்விட்டது. மறைமுகமாக பேசுவது, மறைமுகமாக பேசி அவரை வந்து இது பண்ணணுங்கிறது, திராணியற்ற நிலைமையில் இருக்கிறது போன்ற பல்வேறு வேலைகளில் ராமநாதபுரம் மாவட்டங்கள்லையும் மதுரை மாவட்டங்கள்லையுமே செஞ்சாங்க. அதாவது இவர் என்னங்க, இவர் வந்து நம்ம மனவாடா, நம்ம வேற மனவாடு, ttv dhinakaran நம்ம மறவர் தான் ஒன்றா நிற்கணும், நம்ம தான் முன்னிலைப்படுத்தப்படணும்னு அப்படி வேற இருந்தாங்க. முக்குளத்தூர்னு வர்றீங்க, அப்புறம் அதில் என்ன கள்ளர் என்ன, மறவர் என்ன, அகமுடையர் என்ன, சேர்வை என்ன? சாதி அடிப்படையில் நீங்கள் அங்கங்கே பெண் எடுத்துக்கிறீங்களா, பெண்ணு கொடுத்துக்கிறீங்களா? மாற்றி பொண்ணு எடுத்தாலும் பொண்ணு கொடுத்துக்கிட்டாலும் அது உங்களுடைய விருப்பம். ஆனால் அவன் தான் முன்னிலை இருக்கணும், நாம தான் முன்னிலை இருக்கணும் வேண்டுமென்றே திட்டமிட்டு பழிவாங்குகிற செயல்களை எல்லாம் செய்தார்கள். ரெக்கார்டு பண்ணி அங்கங்கே போட்டு கொடுக்குறது, கான்ஃபரன்ஸ் காலில் பேசுறது, அதாவது தனிப்பட்ட வாழ்வியல் முறைகளை பற்றி பேசி அவர் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி பேசுறது, எல்லா வேலைகளையும் செய்யாத. இப்போ அன்னைக்கு வந்து ஏன் பொறுத்துக்கிட்டான்னா நமக்கு ஏதாவது ஒரு வகையில் ttv dhinakaran முக்கியம் கொடுப்பார், ஒரு அடையாளம் இருக்கும் என்ற நோக்கத்தோடு தான் நம்ம இருந்தோமே தவிர இன்னைக்கு ஏன் அந்த அளவுக்கு பேசுகிறோம்னா போயா மயிர் கட்சியாது மயிராது குச்சியாது எவன் கட்சியும் நமக்கு தேவையில்லை. அந்த அடிப்படையில் வந்துட்டதுனால தான் இன்னைக்கு டார் டாராக கிழிச்சு தொங்க விடுறோம். ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்ளுங்கள், ttv dhinakaran என்பவர் இன்னைக்கும் ஒரு அரசியல் கட்சியாக எழுச்சி பெற்று வந்திருக்கிறாரான கிடையாது. அவர் மக்களுக்கான மக்கள் பணியை செய்யவில்லை. சாராய ஆலைகளை மூட வேண்டும், தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுக்க வேண்டும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகளை அகற்ற வேண்டும், பெட்ரோல் டீசல் விலைகளை குறைக்க வேண்டும், பாரதிய ஜனதா கட்சியில் இந்த அளவுக்கு மக்கள் விரோத போக்கு நடந்திருக்கிறது, மக்கள் விரோத போக்கு நடக்கவில்லை. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் துறை ரீதியாக என்னென்ன ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது, நடக்கவில்லை என்று பல்வேறு குற்றச்சாட்டுகளை அடுக்கி பேசக்கூடிய ஒரு வல்லமை பெற்ற ஒரு அரசியல்வாதி ttv dhinakaran அப்படின்னா கிடையவே கிடையாது. அவருக்கான அரசியல் என்பது எடப்பாடி பழனிசாமியை எப்படியாவது கீழே வீழ்த்திட்டு நம்ம போய் இந்த முறை எப்படியாவது கூடுதலாக ஓட்டு வாங்கிடணும், அமமுக ஒரு பத்து சதவீத ஓட்டாவது வாங்கிடணும்னு எதிர்பார்க்கிறார். ஆனால் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரேமல கல்லர்லேருந்து மற்ற எல்லா கல்லர்லேருந்து மறவர், அகமுடையர், பிற சமுதாயத்தை சார்ந்தவர்கள், முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ttv தினகரனுக்கு ஓட்டு போடுவதனால் எடப்பாடி பழனிசாமியோட எதிர்ப்பு ஓட்டுங்கிறத நாங்கள் எப்படி நிரூபிக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்னால் பதில் சொல்ல முடியல. அப்போ என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன். நாங்கள் வந்து வேற வழி இல்லை, எதை எதிர யார் ஜெயிக்க போகிறாங்களோ அவங்களுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். ttv dhinakaran ஓட்டு போட்டு அந்த ஓட்டு வேஸ்ட்டாக போகிறதுக்கு நாங்கள் எதுக்கு ஓட்டு போடணும்? அப்போ ttv dhinakaran இந்த தேர்தலில் ஏதாவது பணம் இறக்க போகிறாரா? கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அம்மையார் சசிகலா அவர்களிடத்தில் ஆயிரத்தி ஐநூறு கோடி வாங்கினாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக பணம் வாங்கினாரு. என்ன நடந்துச்சு? ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் மட்டுமே இதில் பணம் சம்பாரிச்சாங்க, பணம் கொள்ளையடிச்சாங்க. திருச்சி மனோகரன் கிட்டத்தட்ட மாநில பொருளாளராக வந்து ஒரு அறுபது கோடி ரூபாய்க்கு மேலே, ஐம்பது அறுபது கோடி ரூபாய்க்கு மேலே ஆட்டையை போட்டு போனார். அதனால திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணசாமிக்கு ஏதாவது பலன் உண்டா? அன்பில் தர்மதுரைக்கு ஏதாவது பலன் உண்டா? என்ன பலன் கிடைச்சிச்சு? அப்போ ஆட்டையை போட்டவனெல்லாம் ttv dhinakaran நம்புவார், உண்மையானவர்களை ttv dhinakaran ஒருபோதும் நம்ப மாட்டார். இப்படிப்பட்டவருக்கு நாங்கள் எப்படி உழைக்கணும்? இப்படிப்பட்டவருக்கு நாங்கள் ஓட்டு போட்டு என்ன பண்ண போகிறோம்? நாங்கள் ஒன்று அதிமுகவுக்கு ஓட்டு போடணும், இல்லைன்னா திமுகவுக்கு ஓட்டு போடணும். எடப்பாடி மீது உள்ள வெறுப்பு ஓட்டு கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போகுமே, பாஜகவுக்கு போகுமே ஒழிய, நாம் தமிழர் கட்சிக்கு போகுமே ஒழிய ttv தினகரனுக்கு பெரிய அளவுக்கு போகாதுங்கிறாங்க. இல்லைங்க, அப்படியெல்லாம் நம்ம இங்கே சர்வசாரமாக எடை போட்ட முடியாது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, இல்லைங்க ttv dhinakaran இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பத்து ரூபா பணத்தை இறக்கணும். ஏங்க லண்டனில் சொத்து வச்சிருக்காரு. அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அம்மையார் சசிகலா அவர்களிடத்துல வாங்கின பணத்தை சம்பந்திக்கிட்ட கொடுத்து வச்சு, நிலச்சி வாழ்ந்தார்கிட்ட கொடுத்து வச்சு பெரிய அளவுக்கு பண்ணிட்டார், ஒரு ஆயிரம் கோடி ரூபா. அப்படியெல்லாம் பண்ணும்போது இந்த கட்சிக்காக உழைத்து உழைத்து தேய்ந்து கொண்டு இருக்கிற நாங்கள்லாம் என்ன நிலைமைக்கு ஆகிறதுன்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து திருச்சியில் இருக்கக்கூடிய ரங்கராஜ், நீங்கள் ஒரு விவசாயி, நீங்கள் ஒரு பத்திரிகையாளர், நீங்கள் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு இருப்பீங்க. எங்களால் அப்படி இருக்க முடியாது. ttv தினகரனுக்காக உழைத்து க கருங்குளம் பகுதியில், ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் நான் இருபது லட்ச ரூபாய் இழந்திருக்கேன். அந்த பணத்தை எப்படி எடுக்கிறது? இந்த எலெக்ஷனில் ஏதாவது நான் பணம் பார்க்கணுமா இல்லையா? அப்புறம் அப்புறம் நான் ttv தினகரனுக்கு உழைச்சி என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. ஆகையினால ttv dhinakaran அவர்கள் ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். நானெல்லாம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உழைச்சேன். எதிர்பார்த்து ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே உங்கள் பணத்தை ஆட்டையை போட்டு, உங்கள் பணத்தில் அம்மையார் சசிகலா அவருடைய பணத்தை ஆட்டையை போட்டு போயிட்டாரு மனோகரன். ரங்கசாமியும் அப்படி தான், சேலஞ்சர் துறையும் அப்படி தான், த கரூர் தங்கவேலும் அப்படி தான், சேலத்தில் இருக்கக்கூடிய எஸ்கே செல்வமும் அப்படி தான், அப்போ மாணிக்கராஜாவும் அப்படி தான். தென் மாவட்டம் முழுக்க மாணிக்கராஜா என்ற ஒரு நபரால் தான் அந்த கட்சியை அழிந்து கொண்டு இருக்கிறது, இன்னும் வீழ்ச்சி நிலைக்கு போய் கொண்டு இருக்கிறது, மேல்நிலைக்கு வரவில்லை. வாத்து ஆனந்த் முன்னாள் நடராஜன் அமைச்சரோட பையன் நான் வாத்து ஆனந்த் அம்மையார் சசிகலாவுடைய மிக தீவிரமான விசுவாசி. நடராஜன் ஐயா அவர்கள், வாத்து ஆனந்த் அவருடைய தந்தை அம்மையார் சசிகலாவுடைய மிக தீவிர விசுவாசி. அவங்களாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போறாங்கன்னா என்ன அர்த்தம்?
அப்போ ttv dhinakaran அவர்களுடைய அரசியல் போக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை என்பதற்காக போயிட்டாங்க. இனி வரும் காலகட்டங்களிலாவது இந்த நாடாளுமன்ற தேர்தலையாவது உழைத்தவர்களை மதிக்கிற வகையிலே ttv dhinakaran அவர்கள் யார் யாரெல்லாம் உழைச்சிருக்காங்க அவங்களுக்கெல்லாம் ஒரு லிஸ்ட் எடுங்க. திருச்சியில் இன்னார் உழைச்சிருக்காங்களா, கரூரில் இன்னார் உழைச்சிருக்காங்களா, ஸ்ரீவைகுண்டத்தில் இன்னார் இந்த விவசாய அணியிலையோ இளைஞர் அணியிலையோ இவங்கெல்லாம் உழைச்சிருக்காங்களா, அவங்களுக்கெல்லாம் ஒரு தொகையை கொடுப்போம். பணம் ஐம்பதாயிரம் கோடி, ரெண்டு லட்சம் கோடி, மூணு லட்சம் கோடின்னு ஒவ்வொரு நாட்டிலையும் சொத்து வாங்கி போட்டுறீங்க, ஒவ்வொரு பகுதியிலையும் சொத்து வாங்கி போட்டுறீங்க. பணத்தை கரையாந்திங்க போகுதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை கேட்குறாங்க. ttv dhinakaran அவர்கள் கொள்கை அடிப்படையிலும் பெரிய அளவுக்கு தமிழ் கலாச்சாரம் சார்ந்த கொள்கை அடிப்படையில் வரல. சாராய ஆலைகளை மூட வேண்டும், பெட்ரோல் டீசல் விலையை குறைய வேண்டும், சுங்கச்சாவடிகளை அகற்ற வேண்டும், தமிழ் கலாச்சாரம் மையப்படுத்தி வர வேண்டும், சிறுதானிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க சிறுதானிய உணவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதே போல இந்த ttv dhinakaran அவருடைய கட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பொருளாதார அடிப்படையில் ஏதாவது உதவி செய்ய வேண்டும். இது போன்ற குரல்களை எல்லாம் அவர்கள் எழுப்ப வேண்டும், பொதுநலன் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு வங்கி அதிகரிக்குமே தவிர நீங்க முழுக்க முழுக்க edappadi palanisamy எதிர்ப்பு ஓட்டுகளை அமமுக பெற்றுவிடும் என்று சொன்னால் அதில் சிக்கல் இருக்கிறது. இந்த சிக்கல்களெல்லாம் இந்த முடிச்சுகளெல்லாம் அவிழ்த்து விட்டு அவரும் ஒரு நல்ல அரசியல்வாதியா வரணும் அப்படிங்கிறது தான் பரவாயில்ல அமமுகவிலிருந்து சொல்றாங்க. அப்படி வரணும்னா கொஞ்சமாவது பொதுநல நோக்கம் இருக்க வேண்டும். அம்மையார் சசிகலா அவர்களை நீங்கள் பல கட்டங்களில் ஏமாத்திருக்கீங்க. அவங்களுடைய பணத்தை நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது காலகட்டத்தில் என்ன பண்ணுனீங்க எல்லா விஷயமும் எங்களுக்கு தெரியும். நம்ம எல்லா விஷயமும் வெளிப்படையாக நம்ம விஷயம் சில விஷயங்கள் பேச முடியாது. ஆகையினாலே அமமுக கட்சியில் இருப்பவர்கள் இந்த முறை வந்து நமக்கு கூடுதலாக ஓட்டு கிடைக்கும், எடப்பாடி எதிர்ப்பு ஓட்டு நமக்கு கிடைக்கும்னு எதிர்பார்க்கறது மிகப்பெரிய தவிர அது அப்படியே பாஜகவுக்கு போகும், நாம் தமிழர் கட்சிக்கு போகும், திமுகவுக்கு போகுமே தவிர அமமுகவுக்கு பெரிய அளவுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி கிடைக்கணும்னா லண்டனில் இருக்கு இல்லையா பணம், அதில் கொஞ்சோண்டு இறக்குங்க. ஒரு ஒரு ஐயா ஒரு ஆயிரம் கோடி ரூபா அந்த வேறு இறக்க சொல்லுங்க பார்ப்போம். ttv dhinakaran ஒரு ஐநூறு கோடி ரூபா பணத்தை இறக்க மாட்டாங்க. திமுக வாங்குவாங்க, பாஜக வாங்குவாங்க, அதையும் அமுக்கிக்குவாங்களே தவிர அரசியல்வாதிகள் எப்போதுமே வியாபாரமாக பார்க்கிறார்கள் இல்லையே, தொண்டர்கள் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எப்பொழுதுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும். அதனால தான் நம்ம சொல்கிறோம், அது அமமுகவாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருக்கட்டும், ஏன்னா அடுத்து ஏதாவது அதிகாரத்துக்கு வர முடியுமா, அதில் பத்து ரூபா சம்பாதிக்க முடியும்னா செலவு பண்ணுங்க. இல்லைன்னா வேஸ்ட்டாக செலவு பண்ணி உங்களுடைய பணத்தை இழக்காதீங்க, உங்களுடைய குடும்பத்தை பாருங்கள். அரசியல் என்பது இன்றைக்கு பிச்சைக்காரனுக்கு பிச்சை இட்டாலும் பிரதிபலனை எதிர்பார்க்கின்ற உலகம் என்று சொல்லுகிற வகையில் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் ஒரு தேர்தல் வந்தால் முந்நூறு கோடி பார்க்கலாமா, ஐநூறு கோடி பார்க்கலாமா அப்படிங்கிற லெவலில் தான் இருக்காங்க. ஆகையினால அரசியல் விழிப்புணர்வு தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்க வேண்டும். ttv dhinakaran அவர்கள் என் போன்றவர்களெல்லாம் நிறைய பேர்த்த நட்டாத்துல விட்டாரு, இன்னும் பல பேர்த்துல நட்டாத்துல விடாம காப்பாற்றுவாரா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.